எங்க தாத்தா வச்சிருந்தாரு ஓட்ட கால்னா, இன்னைக்கு நாங்க வைக்க போறது கெட்டி சால்னானா.
சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், இட்லிக்கு சாப்பிட்லாம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்லாம்னா அப்படியே அந்த புலாவோட சாப்பிடும் போது ஒரு கறி குழம்புக்கு ஈக்குவலாக இருக்குன்னா இந்த மாதிரி கெட்டியாக சால்னா இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. எப்போ பார்த்தாலும் தண்ணியாகவே நம்ம சாப்பிடுவோம். இதோட சுவை அதை விட டாப்பாக இருக்குன்னா
இல்ல சிக்கன்லாம் போடல, சைவ பிரியருக்கு ஏற்ற மாதிரி சும்மா சுவையா செஞ்சு கொடுத்துருக்காருண்ணா. வணக்கம் katrathukaialavu நேயர்களே. எங்க தாத்தா வச்சிருந்தாரு ஓட்ட கால்னா, இன்னைக்கு நாங்க வைக்க போறது கெட்டி சால்னானா. இது எது கூடலாம் வச்சு சாப்பிடலாம் அந்த சால்னா?
புலாவுக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், இட்லிக்கு சாப்பிட்லாம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்லாம்னா பொதுவாகவே பார்த்தோம்னா சால்னா அப்படின்னாலே கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக.
அந்த தண்ணியாகவே தான் எல்லாருமே சால்னா சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு நூற்றி எழுபது முதியோர்கள் இருக்கக்கூடிய இடத்த கொண்டு போயிட்டு கெட்டி சால்னாவாக கொடுக்க போகிறோம். இந்த கெட்டி சால்னா வந்து இன்றைக்கி நம்ம நிறைய, நிறைய காய்கறிகளை போட்டு ஒரு புலாவ் செய்ய போகிறோம். அந்த புலாவுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்ண்ணா.
நான் கெட்டி சால்னா சூப்பரான காய்கறி போட்ட pulao, meal maker sixty five, தயிர் பச்சடி, கேசரி எல்லாம் தட்டப்பட்டலான்னு விருந்து, மதிய விருந்து நம்ம முதியோர் இல்லத்துக்கு கொண்டு கொடுக்க போகிறோண்ணா.
ஒரு தார் பழம். இன்னைக்கு இந்த நூற்றி எழுபது முதியவர்களுக்கும் விருந்து எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா தெய்வ திருமதி அம்மா ராமாயி அவங்களுடைய எட்டாவது வருட நினைவு நாளுக்காக அம்மாவின் அன்பை என்றும் மறவாமல் இந்த உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா ஸ்டெல்லா மேரி குடும்பத்தார், வனஜா குடும்பத்தார், செல்வகுமாரி குடும்பத்தார் மற்றும் செந்தாமரை குடும்பத்தார் சிங்கப்பூர்லேருந்து இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அம்மாவோட ஆத்மா சாந்தி அடைந்து அம்மாவோட ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற முதியவர்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறேண்ணா.
கெட்டி சால்னாக்கு தேவையான பொருட்கள் பார்த்துலாங்களா?
கடவுள்கிட்ட அதுக்கு முன்னாடி ஒரு கோரிக்கை கேட்க போகிறேன்னா உங்களுக்கும் சேர்த்து தான். கடவுளே, ஒரு பிரச்சனையை கொடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. திரும்ப பிரச்சனை முடிஞ்ச பிறகு அடுத்த ஆஃபர் என்னன்னு நானே கேட்டு வாங்கிக்கிறேன். பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்தீங்கன்னா என்னால் தாங்க முடியலப்பா.
எங்கனால கூட தான் தாங்க முடியல, நீ கொடுக்குற பிரச்சனை நாங்கள் தாங்கிட்டு இல்லை.
எட்டு வருஷமாக தாங்கிட்டு தானே இருக்கோம் நாங்கள்.
செக்கெண்ணெய் சுத்தமான எள்ளெண்ணா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சீரகம், சோம்பு, சின்ன வெங்காயம் உரிச்சது, சிகப்பு தக்காளி, பெரிய வெங்காயம் வெட்டி வச்சது, இஞ்சி அரவை, பூண்டு அரவை, மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கசகசா, வெட்டி வச்ச தேங்காய், உடைச்சி வச்ச முந்திரி, கல்லுப்பு, கொத்தமல்லி தழை.
நான் முதல் அரவைக்கு ஒரு மசாலா வதக்க போகிறோன்னா அதுக்கு நீங்கள் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு செக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆறு பேருக்கு உண்டான அளவுகள். என்ன மிதமான சூட்டில் நம்ம அடுத்தடுத்து மசாலாக்களை சேர்க்கணும்னா ரெண்டு துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு அஞ்சு கிராம்பு, ஒரு மூணு ஏலக்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம்.
தம்பி பார்த்தீங்கன்னா பிரச்சனையை பற்றி சொன்னான், நான் ஒரு கருத்து சொல்கிறேன். அந்த கருத்து தம்பி கேட்டான்னா அவன் வாழ்க்கையே சரியாயிரும்.
கேட்குறீங்களா?
கம்ம கருத்தா கெவுரு கருத்தான்னு கேட்டு சொல்லு.
இதுதான் பிரச்சனையே வந்துட்டு இப்போ புரியுதா?
எல்லாத்தையும் சரி செஞ்சிருவேன் அப்படின்றது தன்னம்பிக்கை. எல்லாத்தையும் சரி செஞ்சு தான் ஆகணுன்றது தான் வாழ்க்கை. நீ எல்லாத்தையும் சரி செஞ்சீங்கன்னா உனக்கு பிரச்சனையே இருக்காது.
வாழ்க்கை ஒன்று ஒன்றா சரி செஞ்சுனே தான் வரேன். ஆனால் அந்த இடத்துல இருந்து வேற மறு இடத்துக்கு போக முடியல, அதே கட்டத்தில் நிற்கிறேன்.
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு. போ.
Okay boss.
ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கிறோம்.
நல்லா கொலைய கொதிக்க வச்சேன்.
இந்த அளவுக்கு நல்லா கொலையா வதக்கி ஆற வச்சு அரைக்க போகிறோம்ண்ணா. நான் முதல் அரவை வந்து நம்ம வதக்கி கொடுத்துருக்கோன்னா ரெண்டாவது ஒரு அரவு இருக்குது, அது என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கால் முடி அளவுக்கு தேங்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச கசகசா, ஒரு பதினஞ்சு முந்திரி, ரெண்டு மசாலா அரவை கொடுத்தாச்சுன்னா இப்போ அடுத்ததான் நம்ம கெட்டி சால்னா செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு செக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை பொடியாக வெட்டி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நம்மளுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் இருக்குன்னா இந்த நேரத்தில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு தக்காளி,
அடுத்தது சார்
ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பூண்டு, ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு இஞ்சி,
தேவையான அளவுக்கு கல் உப்புண்ணா.
ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி. இந்த மாதிரி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தான் அடுத்தடுத்து மசாலாங்க போடணும்னா, இல்லை மசாலாலாம் போட்டு வதக்க விட்டோம்னா அடி பிடிக்கும். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள். காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டால் வெளியே கலர் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா.
மசாலா போட்டு இறக்கியாச்சா?
சிறப்பாக இருக்கிறது, வாசனை கிளம்பிட்டு இருக்குதா?
கிளம்பிட்டே இருக்கண்ணா. பார்த்தீங்களா அந்த காஷ்மீரி மிளகாய் தூள் அதோட வேலையை காட்டுது, வண்ணத்தை மாற்றுது பாருங்க.
ம், அன்னத்தை மாற்றுது உடனே.
மசாலாலாம் போட்டு கலக்கி விட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க.
இது அப்படியே நல்லா கொதிக்க பண்ணணும்.
கொதி கொதி. இன்னும் நல்லா மசாலாலாம் போட்டு நல்லா கொதிச்சு வருதானா?
சிறப்பாக வந்துட்டு இருக்குப்பா.
கலரை பார்த்தாலே அப்படியே அட்டகாசமாக இருக்கா?
ம்,
இப்போ நம்ம அரவை இறக்குறோம், சுவையை கூட்டுறோம்.
ஆ மாறப்போகுது.
கண்டிப்பாக.
இதை என்னென்ன போட்டிருக்கோன்னு கரெக்டாக சொல்லுங்கள்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, சீரகம், தக்காளி, சின்ன வெங்காயம்,
தம்பி சொன்னது எல்லாமே கரெக்ட் தானே? அதுலேயே மிளகு செக்கெண்ணெயில் நல்லா வதக்கி அரைச்சி ஊற்றிருக்கோம். அடுத்து தேங்காய், கசகசா, முந்திரி இதை அரைச்சது இப்போ சேர்த்துக்க போகிறோம்.
அரவை தண்ணினா
அலசி ஊற்றிங்க.
தேங்காய், முந்திரி பயிறு, கசகசா. அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படி கெட்டியாகவே தண்ணி. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கா?
பல வண்ணங்கள் இருக்கேடா.
ம், ரெட்டு, ஆரஞ்சு, ஒயிட்டு,
கெட்டி சால்னா தயாராச்சாங்.
லைட்டாக கொதிக்கணும்னா கொதி வந்த உடனேயும் அப்படியே மல்லித்தலையை மலை சாரல் மாதிரி தூவி ருசிக்க போகிறோம். நீங்கள் ரசிக்க தயாராகுங்க. இப்போ நம்மளுக்கு கெட்டிய சால்னா தயாராகிடுச்சு. மல்லித்தலையை தூவி இறக்க போகிறோம்.
கொத்தமல்லி.
செம்மையாக ரெடி ஆயிடுச்சுல.
ஏன்னா ஆத்தா ஓட்ட கால்னாவும் சால்னா கெட்டி சால்னாவுனா. ஆரோக்கியமான காய்கறி புலாவுக்கு காய்கறிகளை கொட்டணும்.
Pineapple kesari ready.
இந்த மர்மம்
Ah meal maker sixty five ready ஆகிட்டு இருக்கு.
நான் தரமாக காய்கறி புலாவ் நம்ம முதியோர் இல்லத்துக்கு தரமாக ரெடி பண்ணியிருக்கோண்ணா.
காய்கறிகள்லாம் அப்படியே மிதக்குது.
இதுக்கு பக்கவாக ரெடி பண்ணி போட்டிருக்கோம்.
பூ மாதிரி எடுத்துக்க அப்படியே வழக்கம் போல். ம்,
பூவே தானே
இது உதிருது பாரு பிரியாணிலாம்.
இப்படி இருக்கிறதா? என்ன நம்ம காய்கறி வெஜ் புலாவ் ரெடி பண்ணி இப்போ தான் இறக்கணும், தம் உடைச்சோம். இப்போ அப்படியே நம்ம கெட்டி சால்னாவே இறக்குறோம்.
சுவைச்சு பார்க்க போகிறோம்.
சுவச்சி பார்க்க போகிறோண்ணா. நான் கெட்டி சால்னா தரமாக ரெடி பண்ணியிருக்கோம். அவங்க அரைச்ச மசாலாவும் பார்க்கும்போதே ஒரு வேறு குதூகலமாக இருந்தது. இப்போ குத்தாட்டமே போட போகிறோம்.
நம்ம வழக்கமாக இதுக்கு இந்த மாதிரி புலாவெல்லாம் செஞ்சோம்னா காய்கறி குருமாவோ இல்லை சிக்கன் குருமாவோ அந்த மாதிரி தான் வச்சு நம்ம சாப்பிடுவோம்னா, அப்படியே அந்த புலாவோட சாப்பிடும் போது ஒரு கறி குழம்புக்கு ஈக்குவலாக இருக்குன்னா இந்த மாதிரி கெட்டியாக சால்னா இது வரைக்கும் நம்ம சாப்பிட்டதே கிடையாது. எப்போ பார்த்தாலும் தண்ணியாகவே நம்ம சாப்பிடுவோம். ஏன்னா அதோட சுவையும் டாப்பாக இருக்கும், இதோட சுவை அதை விட டாப்பாக இருக்குன்னா இது புலாவுக்கு மட்டும் கிடையாது, வெள்ளை சாதத்துக்கு கூட நம்ம வச்சு சாப்பிடலாம்.
வேறு மாதிரி.
இல்லை சிக்கன்லாம் போடலை, சைவ பிரியருக்கு ஏற்ற மாதிரி சும்மா சுவையாக செஞ்சு கொடுத்துருக்காருண்ணா. முதல்ல இந்த சின்ன வெங்காயத்தோட பட்டை கிராம்பு ஏலக்காவோட போட்டு முதல் மசாலா அரைச்சல, அந்த சின்ன வெங்காயத்தோட மனம் அந்த சுவையை அப்படியே சொல்ல முடியல. அதனுடைய உணர்ச்சிகளை அந்த அளவில் டேஸ்ட் நாக்கு சாப்பிட சாப்பிட தானே அந்த நாக்கு இன்னும் பேச ஆரம்பிக்குது.
ஓஹோ,
அப்போ நாளைக்கு வித்தியாசமாக கிடைக்குமா, நாளைக்கு வித்தியாசமாக கிடைக்குமா?
இரு பட்னி போட்டுறேன்.
இல்லை நான் சுவையாக இருக்குன்றதுனால
தெய்வ திருமதி அம்மா ராமாயி அவங்களுடைய எட்டாவது வருட நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து அந்த குடும்பத்தார் உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா நம்ம சிறப்பாக சமைச்சாச்சு, ருசிச்சாச்சு. இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு முதியோர்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம் மதிய விருந்து.
போலாமா?
காய்கறி போட்டு வெஜ்ஜு புலாவை, meal maker sixty five, கெட்டி சால்னா, ஸ்பெஷல் தயிர் பச்சடி, பைனாப்பிள் கேசரி, வாழைப்பழம் சாறு.
veg pulao, வாழைப்பழம் தார்.
இந்த மதிய வேளையிலே தகப்பனே, அம்மா ராமாய் அவர்களுடைய எட்டாவது இந்த நினைவு நாளை நாங்கள் நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே, அவர்கள் வாழ்ந்த காலங்களிலே இந்த பூமியிலே அவர்கள் செய்த நன்மை தீமைகள் அனைத்தும் நீர் அறிவீர். ஆண்டவரே, அந்த குடும்பத்திலே அவருடைய பிள்ளைகளை எல்லாம் தகப்பனே உம்முடைய கரங்களில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். அந்த பிள்ளைகளுக்கு அவருடைய ஆசீர்வாதத்தை நீர் கட்டளையிட வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னமும் உம்முடைய பரிசுத்தமும் அந்த குடும்பத்தாரோடு கூட இருக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, அவருடைய பேர பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்தருளும். பிள்ளைகள் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரம் போல தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிரா மரத்தைப் போல் இருப்பார்கள் என்று ஆண்டவரே உம்முடைய வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல அந்த குடும்பத்திலே ஒவ்வொருவரையும் தகப்பனே நீர் நல்ல கனிகளை கொடுக்கிற பிள்ளைகளாக நீர் வழிநடத்த வேணுமாய், கிருபை செய்து ஆசீர்வதிக்க வேணுமாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நல்ல உணவை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள், அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி. அவருடைய ஆன்மா இளைப்பாறட்டும். தகப்பனே, அவருடைய குடும்பங்களிலே அவருடைய பிள்ளைகள் செல்லும் இடமெல்லாம் உம்முடைய சமூகம் அவர்களுக்கு முன்பாக செல்லட்டும். அவர்கள் கைட்டு செய்கிற வேலைகள் அனைத்தையும் நீர் ஆசீர்வதித்தருளும், பலப்படுத்தும், சுகப்படுத்தும், வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
நல்லா இருக்குங்களா அம்மா? சாப்பாடு நல்லா இருக்குங்களா? பாட்டிமா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? தெய்வ திரு அம்மா ராமாயி அவங்களுடைய நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்கம்மா. நல்லா இருக்குங்களா பாட்டியா? அம்மா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? அக்கா சாப்பாடு நல்லா இருக்குங்களாக்கா? அக்கா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? எப்படி இருக்கு சாப்பாடு நல்லா இருக்குங்களா? அக்கா வெஜ்ஜு புலாவ், காய்கறி போட்ட புலாவ் நல்லா இருக்குங்களா? அக்கா சாப்பாடு நல்லா இருக்குங்களாக்கா? ம் தெய்வ திரு அம்மா ராமாயி அவங்களுடைய நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்கம்மா. அம்மா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? அம்மா சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
சாப்பாடு நல்லா இருக்கு, டெலிஷியஸாக இருக்குது. இதை செஞ்சவங்களுக்கு ரொம்ப
அம்மா ராமாயி அவங்களுடைய எட்டாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
ராமாயி பாட்டிக்கு ரொம்ப நன்றி. ராமாயி அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
முதியோர் இல்லத்துக்கு வந்து தடப்படலான விருந்து கொடுத்துருக்கோம், மதிய விருந்து கொடுத்தோம். அந்த விருந்து எதுக்காக கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தெய்வ திருமதி அம்மா ராமாயி அவங்களுடைய எட்டாம் ஆண்டு நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க. அம்மாவுடைய ஆசீர்வாதம் என்றும் அந்த குடும்பத்துக்கு நிலைச்சிருக்கணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீங்கள் பசியார்ன முதியோர்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நான் இதேமாரி உதவிகள்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் கீழே கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி.